செல்லும் பாதையில் சில கெட்டவர்களைக் கண்டு நல்லவற்றை செய்ய தயங்காதே. நீ இல்லை என்றால் வேறு யார், இப்பொழுது இல்லை என்றால் வேறு எப்பொழுது என்ற கேள்விகள் உன் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கட்டும். உனக்கு மற்றவர்கள் செய்யும் அனைத்தும் காலத்தால் திருப்பி தரப்படும். ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. உன்னை சுற்றி இருக்கும் சிலரிடம் உண்மை கருணை இரக்கத்தை எதிர்பார்க்காதே. ஏனென்றால் நீ வாழ்ந்து கொண்டிருப்பது நடைப்பிணங்களோடு. இங்கே வாழ்தல் என்பது வேறு, வெறுமனே இருத்தல் என்பது வேறு. நீ வாழ பிறந்தவன். சிலரை தாண்டி போக கற்றுக்கொள். பழமைவாதங்களிலிருந்து வெளியே வா. நடைமுறைக்கு பொருந்தாத எந்த ஒரு உயரிய தத்துவமும் காலத்தால் களைந்தெறியப்படும். உனக்கு இழைக்கப்படும் அவமானத்தைக் கண்டு அமைதியாக இருக்காதே. சரியான வழியில் சிலரை பழித்தீர். உன் வாழ்வை மேம்படுத்துவதை தவிர ஆகச் சிறந்த பழித்தீர்த்தல் என்பது எதுவும் இருக்காது. உலகமே எதிர்த்து நின்றாலும் நாம் நினைக்கும் ஒரு சிலர் நமக்கு உறுதுணையாக இருந்தால் நாம் உலகத்தை ஜெயித்து விடலாம். ஆனால் உலகமே நம்மை ஏற்றுக்கொண்டாலும் நாம் எதிர்பார்க்கும் சிலர் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் வாழ்வே சூனியமாகும். வாழ்வில் யோசிக்காமல் யாருக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து விடாதே. பிறகு யோசிக்க வைத்து விடுவார்கள். பல முரண்பாடுகள் சூழ்ந்த வாழ்வில் நீதி நியாயம் தேடி அலையாதே. உனக்கானவற்றில் நீ கவனமாயிரு. அதுவே உனக்கான தர்மம். குப்பைகளை கிளறாதே. சரியாக சிந்தித்தால் அந்த குப்பையையும் உன்னால் காசாக மாற்ற முடியும். மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன், தயங்காதே, சிலரை தாண்டி போக கற்றுக்கொள். நன்றிகள்.